அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். இந்த கொரோனாக்காக தடுப்பூசி போட்டாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் டோஸ், செகண்ட் டோஸ், சில பேர் வந்து பூஸ்டர் ஊசின்லாம் போட்டாங்க இல்லையா. அது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அது சைடு எஃபெக்ட் வர மாதிரி ஒரு ஃபீல்லாம் இருக்குது, ஏன்னா சில பேருக்கு அந்த ஊசி போட்டவங்களுக்கு பாதிப்புலாம் வந்திருக்குலாம் சொல்றாங்களே, அப்படி என்ன பண்றது? இன்னொன்னு, அந்த நிறுவனம், அந்த இங்கிலாந்துல இருக்கிற நிறுவனம், அந்த கோவிஷீல்டுக்கான நிறுவனமே வந்து ஆமா சைடு எஃபெக்ட் வந்து வந்தாலும் வரும்ன்ற மாதிரி பேட்டிலாம் கொடுத்துட்டாங்களே டிவில. அப்ப நாங்க என்ன பண்றது? எல்லாருமே போட்டோம் இல்லையா, பெரும்பான்மையான பேரு. அப்ப இதுக்கு என்ன பண்றது? ஒரு பதட்டத்துல நிறைய பேர் என்கிட்ட கேக்குறாங்க. ஏன்னா போட்டாச்சு, ஆனா என்னன்னா அதனால சைடு எஃபெக்ட் வராம இருக்கிறதுக்கு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ரெண்டு விஷயம். இப்ப என்னன்னா, நம்ம வந்து அதுக்கு டிராப் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த டிராப் ரெகுலரா எடுத்துக்கிட்டே வந்து நாக்கு கீழே விட்டு எடுத்துக்கிட்டே வந்தாங்க, அந்த ஒருவேளை அதோட சைடு எஃபெக்ட் வர மாதிரி இருந்தா கூட அது வந்து சரி பண்ணி கொடுத்துரும். ஏன்னா அந்த பிளட் ஃப்ளோ எல்லாம் நார்மல் பண்ணி கொடுத்துரும். இது ஒரு டைப். வீட்டு வைத்தியம் எதுவும் இருக்கா அப்படின்னு சில பேர் கேக்குறாங்க. என்னன்னா, புதுசா வாங்கின மண் சட்டி, அந்த மண் சட்டியை ஒரு நைட்டு ஊற போட்டு தண்ணியில வச்சிடணும். அப்புறம் ஒரு பகல் வந்து நிழல்ல போட்டு காய வச்சிடணும். புது மண் சட்டி, நல்லா புரிஞ்சுங்க. அந்த மண் சட்டியில அரைக்கீரை இருக்கு இல்லையா, அதை வாரத்துல 3 நாள் சமைச்சு சாப்பிடணும். நல்ல சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு வந்து வாரத்துல 3 நாள் மதிய உணவு எடுத்துக்கணும் அந்த அரைக்கீரையை. மத்த கீரைலாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. இது இந்த சைடு எஃபெக்ட் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கான வீட்டு வைத்தியம் தான், புரியுதுங்களா? சிறியவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப அருமையா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா நம்ம அந்த டைம்ல அந்த கொரோனா ஊசி போட்ட டைம்லயே நிறைய பேர் எங்களுக்கு ஒரு மாதிரி பேனிக்கா இருக்கு, சைடு எஃபெக்ட் ஆகிற மாதிரி பயமா இருக்குன்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் நம்ம இந்த பதிவு சொல்லி கொடுத்துருக்கோம். அதனால திரும்பவும் இப்ப நிறைய பேர் கேட்கறதுனால சொல்றோம், ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா சப்போர்ட் பண்ணும். இல்ல உங்களுக்கு வந்து டிராப் மாதிரி வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்க, அந்த இம்யூனிட்டிக்கான டிராப் நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன்.